வணக்கம் சார். மாநாடுகளுக்கும் இந்த கூட்டணி கட்சியில் சீட்டு வாங்குவதற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அதாவது கூட்டணி கட்சிகள் மாநாடு நடத்துகிறாங்க. இப்போ கூட்டணி கட்சிகள் அவங்களோட சீட்டு கேட்பதற்கு இந்த மாநாடுகள் உதவுமா?
நிச்சயமாக உதவும். அந்த பலமே எப்படின்னா, அதாவது முதல் தேர்தலில் முதல் தேர்தலில் வாங்கின சீட்டை விட இன்னமும் கூட கேட்குறதுக்கு இந்த மாநாடு தான் முதல்ல பயன்படும். ரெண்டாவது, எந்த கட்சி வேணாலும் சரி, கூட்டணிக்கு இது நிச்சயமாக முதல் ஆதாயமே இது தான், மாநாடு தான். இதை வச்சு தான் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும்.
இப்போ கூட்ட இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய தீர்மானங்கள் நிறை நிறைவேற்றுவாங்க. சில திட்டங்கள் வேணும்னு சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து இப்போ எனக்கு இந்த இந்த திட்டத்துக்கு கை கொடுக்குறவங்க, இந்த தேவைக்கு கை கொடுக்குறவங்க மட்டும்தான் எங்களோட கூட்டணி அப்படிலாம் சொல்லுவாங்க. உண்மையாகவே அந்த கூ அந்த ஒரு கூட்டணி ஒன்று நிலைப்படுத்தப்படுது இல்லை உருவாக்கப்படுதுன்னா இந்த கோரிக்கையை முன்வைத்து தான் கூட்டணியும் கேட்பாங்க. அதுக்கும் சீட்டு பெறத்துக்கும் இந்த நிலைப்பாட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
நிச்சயமாக சம்மந்தம் இருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த இவனுடைய திட்டத்துக்கு அந்த பெரிய கட்சி ஒத்து போகுமா அப்படிங்கிறது இந்த ரெண்டு தலைவர்களும் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி ஒன்று இருக்கும்.
ம்.
ஒரே கட்டத்தில் பேச்சுவார்த்தையில் முடிக்கிறதுக்கு இருக்கும். அது நமக்கு தெரியாது அந்த நேர சூழ்நிலை. அப்படின்னு இருக்கையில் இவங்க இதை வலியுறுத்தாமல் இந்த கூட்டணிக்கு ஒத்து போகவே மாட்டாங்க. இது எங்களுக்கு வேணும், நம்ம அரசு அமைஞ்சதுன்னா எங்களுக்கு இந்த திட்டத்தை நீங்கள் அரசு இதில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு நிர்பந்தத்தை போட்டுருவாங்க. இது இல்லாமல் எம்பி சீட்டு மேல் மேல் சபை எம்பி அதுக்கு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க.
ம்.
இது மாதிரி நிறைய வியூகங்கள் இல்லாமல் தன்னுடைய கட்சியினுடைய அடுத்தடுத்த கட்டத்துக்கு இவங்க போக மாட்டாங்க.
ம்.
அந்த மாநாடு நடத்துகிறது இதை பண்ணி பேஸ் பண்ணி தான் அந்த மாநாடு நடத்தப்படும். அதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு கட்சிக்கும் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இருக்குது.
அப் ம்.
அதில் வந்து முதல்ல சொல்லி இந்த தீர்மானத்தை கொடுத்து இந்த தீர்மானத்தை பாஸ் பண்ணுறது மற்றும் முழு அதிகாரம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அல்லது தலைவர் இவங்களுக்கு இவங்களுக்கு தான் அந்த அனுமதி கொடுக்குறதா செயற்குழு பொதுக்குழு முடிவு பண்ணிடும்.